ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து சனி மகா பிரதோஷம் வருது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி தான் நம்மளுக்கு வந்து ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி முடிந்தது. நாளைக்கும் அடுத்த ஒரு சிறப்பான நாளாக இந்த சனி மகா பிரதோஷம், அதுவும் வந்து வளர்பிறையில் வருது. பிரதோஷங்களே மிகவும் விசேஷமானது திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவார பிரதோஷமும் சனிக்கிழமை வரக்கூடிய சனி மகா பிரதோஷமும் தான். ஸோ சிவபெருமானை வழிபடுற எல்லாருக்குமே இது வந்து தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய சிவபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் நம சிவாயங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் காணாத செல்வங்களையும் பணங்களையும் அப்புறம் வந்து இன்பமான ஒரு வாழ்க்கையும் வந்து பெறுவதற்கு இந்த சனி மகா பிரதோஷம் வந்து உதவியாக இருக்கும். என்னங்க நாங்கள் தினமும் தான் சிவனை வழிபடுறோம் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ வந்து இந்த பிரதோஷ காலங்களே வந்து இந்த நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதுக்கு வந்து முக்கிய பங்கு சனி பகவானோட தான். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை போய் வழிபடுறீங்களோ அவங்களுக்கு வந்து சனியால் வரக்கூடிய எந்த விதமான துன்பங்களாக இருந்தாலும் அது வந்து போயிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சனி பகவானுக்கு வந்து சிவபெருமான் மேலே அவ்வளோ ஒரு ஈர்ப்பு. அதே மாதிரி நீங்கள் வந்து சிவபெருமான் கிட்ட போயிட்டு உங்களோட குறைகளை சொல்லும்போது உங்களுக்கு வந்து சனி பகவானால் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது வந்து கண்டிப்பாக நீங்குமா. ஸோ அதனால தான் வந்து இந்த சனி மகா பிரதோஷத்தண்டு நந்தியோட இரண்டு அந்த கொம்புகளுக்கு இடையில வந்து நம்ம வந்து சிவபெருமானை வந்து நாளைக்கு வந்து வழிபாடு செய்யணுமாம். அப்படி வந்து ஒவ்வொரு சனி மகா பிரதோஷத்துலேயும் நம்ம வந்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நம்மளோட கஷ்ட காலங்கள்ல இருந்து விலகி, துன்ப காலங்கள்ல இருந்து விலகி நம்ம வந்து இன்பமயமான யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஒரு மேன்மையான வாழ்க்கையை வந்து நம்ம வந்து அடைய முடியும் அப்படின்னு வந்து பெரியவங்களால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் நாளைக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த திரியோதசி திருதியில் வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தில் வந்து நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபாடு பண்ணுறதும் உங்களால் முடிந்த பொருட்களை வந்து அவரோட அபிஷேகத்திற்கும் நந்தி தேவரோட அபிஷேகத்திற்கும் வாங்கி கொடுக்கும்போது அந்த மனங்கள் வந்து அந்த உடலும் வந்து குளிர்ற மாதிரி உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து விடுபட்டு வெளியே வர முடியுமா.
நாளைக்கு வந்து நிறைய பேர் வந்து பிரதோஷ விரதம் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து காலையிலேயே குளிச்சுட்டு நீங்கள் வந்து நாளைக்கு ஃபுல்லாகவே ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒரு திருநாமத்தை வந்து சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சகல விதமான பாவங்களும் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு புண்ணிய பலன் வந்து கிடைக்குமா. இந்த சனி மகா பிரதோஷத்தில் வந்து நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது 5 வருட பிரதோஷ காலங்கள் நீங்கள் வந்து வழிபட்ட பலனை வந்து அடையலாமா. அப்படி ஒரு விசேஷம் வாய்ந்தது இந்த சனி மகா பிரதோஷம். இது வந்து சனிக்கிழமை வர்றது வந்து இன்னும் பெரிய விசேஷமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அதுவும் வந்து வளர்பிறை மாதம் வருது. இந்த வருடத்தின் முதல் பிரதோஷம், மார்கழி மாதத்தின் கடைசி பிரதோஷம்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு நல்ல அம்சங்களை பெற்று வரக்கூடிய இந்த பிரதோஷ வேளையில் வந்து நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து சிவபெருமான் கிட்ட வந்து ஒரே ஒரு அந்த நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள்னாலும் வச்சு நீங்கள் வந்து நாளைக்கு வந்து சிவபெருமான் கிட்ட உங்களோட வேண்டுதல்களை வைங்க. அப்படி ஒன்றுமே வாங்க முடியலை அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து கோயிலுக்காவது போயிட்டு வாங்க. சரி, நம்ம இப்போ என்ன பொருட்கள்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய். இந்த நார்த்தங்காய் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஊறுகாயெல்லாம் போடுவாங்க. ஸோ இது வந்து எலுமிச்சங்காயிலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஆரஞ்சு பழம் மாதிரி, ஆனால் தோல் மட்டும் கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். ஸோ இந்த நார்த்தங்காய் வந்து யாருக்கு நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து இந்த நார்த்தங்காய் அபிஷேகம் வந்து நந்தி தேவருக்கு வந்து பண்ணுவாங்களாம். ஸோ வந்து அந்த அளவுக்கு ஒரு அந்த நார்த்தங்காவை நம்ம வந்து கட் பண்ணும்போதே அது வந்து அவ்வளோ ஒரு மாதிரி ஒரு நறுமணத்தை வந்து தரும். அந்த நறுமணம் வந்து நந்தி தேவருக்கு வந்து மிகவும் பிடிக்குமா. ஸோ அபிஷேகத்திற்கு பேர் போனது இந்த நார்த்தங்காய். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நாளைய வேலை வந்து நீங்கள் வந்து நார்த்தங்காய் வந்து உங்களால் எவ்வளோ வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு வாங்கி கொடுங்க. நார்த்தங்காய் வாங்கி கொடுக்க முடியலை, கிடைக்கல அப்படின்னா அதற்கு பதிலாக எலுமிச்சை பழமோ இல்லை ஆரஞ்சு பழமோ இல்லை சாத்துக்குடியோ கூட வாங்கி கொடுக்கலாம். எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தது தான். ஆனால் வந்து நார்த்தங்காய் வந்து ரொம்பவும் ஸ்பெஷல். ஸோ அடுத்து ரெண்டாவதாக நம்ம வந்து வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து தொடர்ந்து எல்லா பதிவுகளையுமே சொல்லிட்டு வரோம், தாமரைப்பூ. இந்த தாமரைப்பூ எதுக்குன்னா, இது வந்து லக்ஷ்மி தேவியோட அம்சம்னு சொல்லலாம். அதே மாதிரி சிவபெருமானுக்கும் பிடித்த பூக்களில் ஒரு வகை பூ தான் இந்த தாமரைப்பூ. சிவபெருமானுக்கு எல்லா விதமான அபிஷேகங்களும் முடிஞ்சு கடைசியாக பூ அலங்காரங்கள் பண்ணும்போது இந்த தாமரை பூ வந்து முதலிடம் பிடிக்குமா. ஸோ அதுக்காக தான் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த பூ. அது வெள்ளை தாமரையாக இருந்தாலும் சரி, சிவப்பு நிற தாமரைக்கு அந்த பிங்க் கலரில் இருக்கும். ஸோ அந்த தாமரையாக இருந்தாலும் சரி, எந்த தாமரை பூ கிடைக்குதோ ஒரு பூ கிடைச்சாலும் நாளைக்கு நீங்கள் கொண்டு சிவபெருமான் கிட்ட வச்சு உங்களோட வழிபாடுகளை செய்யுங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா உங்கள் வீட்டில் கூட நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து நம்மளோட பதிவுகளில் வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். இதுவும் வந்து அபிஷேக பொருள் தான். இளநீர் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் இளநீர் வாங்கி கொடுங்க. இல்லை சந்தனம், குங்குமம், விபூதி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து அபிஷேகத்திற்கு உதவியான பொருட்கள். பன்னீர், பால், உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வந்து வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேகம் பண்ணும்போது நான் முதலே சொன்ன மாதிரி அந்த தெய்வங்களோட உள்ளங்களும் உடலும் வந்து குளிரும் போது உங்களோட வாழ்க்கையும் வந்து அந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை வந்து அடைய முடியுமா, ஒரு ராஜயோகம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவு ஆண்டின் முதல் நம்மளோட சனி பிரதோஷம் நம்மளுக்கு வந்து அவ்வளவு சகலவிதமான நன்மைகளையும் பெற்றுத்தர நீங்கள் வந்து இந்த 3 பொருட்களை ஏதாவது ஒரு பொருளாச்சும் நாளைக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்களோட வாழ்க்கையே மாறுவதை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.